நீங்கள் உங்களோட சாப்பாட்டு பிளேட்டில் இருக்கிற கருவேப்பிலையை ஒரு ஓரமாக தூக்கி வைக்கிங்களா அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களோட லைஃப்பில் பெரிய தப்பை செஞ்சுட்டு இருக்கீங்க. அது என்னன்னு சொல்கிறதுக்கு முதல் என்னுடைய யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்வதுடன் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் செய்து என்னுடைய ஃபேஸ்புக் மற்றும் டிக்டாக் தளங்களையும் நீங்கள் ஃபாலோ செய்து கொள்ள முடியும். வாருங்க என்னன்னு பார்ப்போம். அதை
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
எதுவும் இலவசமாக கிடைச்சா நமக்கு அதில் பெருமதி விளங்குறதில்ல. அதை மாதிரி தான் இந்த கருவேப்பிலையிட. கருவேப்பிலையிட வந்துட்டு நன்மைகளில் மிக முக்கியமானது இதய ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது, அதாவது மிகவும் பயனுடையது. என்னென்று சொன்னால் எமது உடலில் இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலான LDL அளவை குறைச்சி HDL அதாவது நல்ல கொலஸ்ட்ராலின் அளவை அதிகரிக்குது. அதில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது கருவேப்பிலை. இதை எவ்வாறு நம்ம பயன்படுத்தலாம்னு சொன்னால் காலையில் ஒரு சிறிய கைப்பிடி அளவுக்கு கொஞ்சம் கருவேப்பிலையை எடுத்து அதோட ஒரு வெள்ளைப்பூண்டு ஒரு துண்டை எடுத்து ரெண்டையும் அரைச்சி நம்ம தினம் காலையில் ஒரு இளம் சுடு தண்ணியோடு அதை எடுத்து வருவோம்னு சொன்னால் எமக்கு கொலஸ்ட்ரால் அதாவது ட்ரைகிளிசரைடின் அளவு கொலஸ்ட்ராலின் அளவை வெகுவாக கொஞ்சம் குறைச்சி கொள்ள முடியும்.